இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீ லீலா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தை சுதா கொங்காரா இயக்கியுள்ளார். சென்னையில் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய மாணவர்களின் எழுச்சியை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளது. பக்தவச்சலம், அண்ணாதுரை, கருணாநிதி, நேரு, இந்திரா காந்தி என்ற உண்மையான அரசியல் தலைவர்களையும் இந்த படத்தில் காட்டியுள்ளனர். புறநானூறு எனும் மாணவர் புரட்சிப்படை இந்தி எதிர்ப்புக்கு எதிராக ரயில் எரிப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அதன் தலைவன் சிவகார்த்திகேயன். போராட்டத்தை எதிர்க்கும் போலீஸ் அதிகாரி ஜெயம் ரவி. போராட்டத்தில் ஒருவர் உயிரிழந்ததால் சிவகார்த்திகேயன் போராட்டத்தை நிறுத்திவிட்டு ரயிலில் கரி அள்ளும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். நேரு காலத்தில் முடிந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் இந்திரா காந்தி வரும்பொழுது மீண்டும் போராட்டம் வெடிக்கிறது. தனது துப்பாக்கி சுடும் விரலை வெட்டிய சிவகார்த்திகேயனை எப்படி பழி வாங்கலாம் என்று ஜெயம் ரவி செயல்படுகிறார். மேலும் பொள்ளாச்சி மக்களை மிகவும் கொடுமைப்படுத்துகிறார் ஜெயம் ரவி. அவரிடமிருந்து மக்களை சிவகார்த்திகேயன் காப்பாற்றினாரா? போராட்டத்தில் வெற்றி பெற்றாரா? போராட்டத்தில் அதர்வாவின் பங்கு என்ன? நேருவின் ஆசையை இந்திரா காந்தி நிறைவேற்றினாரா என்பதே இந்த படத்தின் கதை.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது ஸ்டோரி ஆன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.